ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். குரூப் ஃபோர் எக்ஸாம் புதுசாக படிக்கிறவங்களுக்கு ஜிகே வந்து நம்ம out of the school book வந்து படிக்கணுமா, இல்லை ஸ்கூல் புக் மட்டும் போதுமா அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வந்திருக்கும். ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது, சரிங்களா? ஸோ லாஸ்ட் குரூப் ஃபோர்லேருந்து கேட்ட ஜிகே கொஷின்ஸ் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்றதையும், ஸோ நம்ம டெஸ்ட் ஷெடியூலில் லாஸ்ட் குரூப் ஃபோரில் ஃபாலோ பண்ணவங்க எத்தனை கொஸ்டினை வந்து சரியாக பண்ணியிருக்க முடியும் அப்படின்றதுக்கான ப்ரூஃபையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அக்டோபர் பதினாலாம் தேதியிலேருந்து நம்ம வெற்றி ஜிகே பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு அதில் வந்து ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேட்சில் வந்து நம்ம டோட்டலாக ஐம்பத்தி அஞ்சு டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். இதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய். கொஷின்ஸ் வந்து தமிழ் மற்றும் இங்கிலீஷில் வந்து இருக்கும். ஸோ வில்லிங் இருக்கவங்க ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு, ஸோ நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு ஸோ நீங்கள் பே பண்ண அந்த ரிசிப்டை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும், சரிங்களா? So okay, so last group ஃபோரில் நம்ம வச்ச டெஸ்ட் ஷெடியூல்லேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து நடந்துச்சு. ஸோ அதில் வந்து ஜிகே கொஷின்ஸ் வந்து ஸோ நம்ம கொடுத்த டெஸ்ட் ஷெடியூல்லேருந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்றதையும் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்றதையும் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள் என்ன அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து டார்டாரிக் அமிலம், ஆக்சாலிக் அமிலம் அப்படின்றது ஆன்சர். ஸோ இதை வந்து ஸ்கூல் புக்கில் உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னா எட்டாம் வகுப்பு அறிவியலில் அலகு பதினாலில் இருக்குது. ஸோ அது லெசன் நம்பர் ஃபோர்டீன், சரிங்களா? ஸோ இது நம்ம டெஸ்ட் ஷெடியூலில் அமிலங்கள் மற்றும் காரங்கள் ஸோ அப்படின்ற டாப்பிக்கில் ஸோ எட்டாவது புக்கில் நீங்கள் லெசன் ஃபோர்டீன் வந்து படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ எயித்து புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாவது கொஸ்டின், பொறுத்துக்க. ஸோ அதில் வந்து மூளையின் பா ஸோ பார்ட்ஸை கொடுத்து ஸோ அதோடைய வேலைகள் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து நமக்கு நரம்பு மண்டலம் பத்தாம் வகுப்பு அறிவியலில் அலகு பதினஞ்சில் இருக்குது. ஸோ இது நம்ம உடலியல் அப்படின்ற டாப்பிக்கில் பத்தாம் வகுப்பு அறிவியலில் அலகு பதினஞ்சை வந்து படிச்சுக்கிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதை நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ மூணாவது கொஸ்டின் ஜாகிரஃபிலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்டத்தின் இயல்பு அப்படின்ற சிலபஸில் பேரண்டத்தின் இயல்பு அப்படின்ற டாபிக் கீழே வருது. ஒன்பதாம் வகுப்பு அறிவியலில் அலகு ஒம்போதில் ஸோ இதை வந்து கொடுத்துருக்காங்க. நாலாவது கொஸ்டின், நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு குடிமியல் அலகு அஞ்சில் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இதை வந்து உள்ளாட்சி அமைப்புகள் பஞ்சாயத்து ராஜ் அப்படின்ற டாபிக் கீழே ஸோ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது ஸோ அப்படின்றத வந்து நம்ம ஸோ இந்த பிடிஎஃப்ல வந்து கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். ஸோ நம்ம நம்ம கொடுத்த டெஸ்ட் ஷெடியூலில் இருந்து தான் பார்த்தீங்கன்னா எல்லா கொஷினுமே வந்து கவர் பண்ணியிருக்காங்க. குரூப் ஃபோருக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியே போக தேவையில்லை, சரிங்களா? So except one or two topic தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மீதி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்லேயே வந்து கவர் ஆகிடும், சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ செக் பண்ணுங்கள். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல நூறு கொஷினில் நக்கீரன் பாடத்திட்டத்திலிருந்து இடம்பெற்ற வினாக்கள் அறுபத்தி ஒன்று, சரிங்களா? ஸோ மேக்ஸை வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க. போன குரூப் ஃபோரில் வந்து இருபத்தி ஏழு கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா மிச்சம் இருக்கக்கூடிய ஜிகே கொஷினில் அறுபத்தொரு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்ததுலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் கிளியராக படிச்சிங்க அப்படின்னாலே ஜிகேல எயிட்டி ப்ளஸ் வந்து கண்டிப்பாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணாதான் ஸோ நம்ம கடைசி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரிவிஷன் பண்ணி ஸோ எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அதனால் புதுசாக படிக்கிறவங்களும் இந்த ஷெடியூல் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி படித்தவங்களும் ரிவிஷன் பர்பஸ்க்காக இந்த ஷெடியூல் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ரெண்டு டாபிக் தான் வைக்கிறோம். நம்பர் ஆஃப் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம தான் வந்து ரொம்ப அதிகமாக வைக்கிறோம். ஐம்பத்தஞ்சு டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ அந்த ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டு கொஸ்டினுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஷெடியூலில் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட்ச் வந்து பதினாலாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வாகை தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது அக்டோபர் ரெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஷெடியூல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸோ டிஸ்கிரிப்ஷன்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். Thank you.